பெண் தொழில் முனைவோரின் வாழ்வாதார மேம்பாட்டு பயிற்சி. இந்திய சிறுதொழில் மேம்பாட்டு வங்கியும் புதுடெல்லியில் உள்ள சாதா நிறுவனமும் இணைந்து நடத்தும் ஒரு வார பெண் தொழில் முனைவோரின் வாழ்வாதார மேம்பாட்டு மற்றும் வளர்ச்சியின் கீழ் திறன் கட்டமைத்தல் பயிற்சியின் துவக்க விழா நேடு தொண்டு நிறுவனத்தில் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. பயிற்சியை நபார்டு வங்கியின் துணை பொது மேலாளர் திரு திருமால் ராவ் அவர்கள் துவக்கி வைத்து பேசினார். அவர் தனது துவக்க உரையில் நபார்டு வங்கி விவசாயிகளுக்கோ மற்ற தொழில் முனைவோர்களுக்கோ நேரடியாக கடன் கொடுப்பதில்லை என்றும் அரசுடைமை வங்கிகளில் கடன் பெற்றிட உதவி வருவதாகவும் தெரிவித்தார். பெண் தொழில் முனைவோர்கள் கணவர் உட்பட குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து ஆலோசித்து திட்டமிட்டு தொழில் துவங்கி வங்கி கடன் வசதி மற்றும் அரசு மானியங்களை உரிய நேரத்தில் பெற்றால் தொழில் சிறப்படைய முடியும் என தெரிவித்தார். வருமானத்தை பெருக்கிட நபார்டு நிதியுதவியுடன் நேடு தொண்டு நிறுவனத்தின் மூலமாக டாக்டர் காமராஜ் உழவர் உற்பத்தி நிறுவனம் துவங்கப்பட்டுள்ளதாகவும் பெண்கள் குறிப்பாக மலைவாழ் மக்கள் இதில் சேர்ந்து பயன்பெற்றிடுமாறும் உதவி பொது மேலாளர் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் கருத்துரை வழங்கி பேசிய நேர்டு தொண்டு நிறுவன இயக்குனர் பேராசிரியர் முனைவர் சவ் காமராஜ் அவர்கள் ஒரு வார பயிற்சியின் முதல் இரண்டு நாட்களில் தொழில் செய்வோருக்கு புக் கீப்பிங் என்று சொல்லப்படுகின்ற ரொக்க பதிவேடு, கடன் வாங்குபவர்கள் மற்றும் கடன் கொடுப்பவர்கள் பதிவேடு, உதயம் பதிவு செய்தல், ஃபேஸ்புக் மின் வர்த்தகம் செய்தல், அரசு நிதியுதவி மற்றும் மானிய வசதி கூடிய கடன் திட்டங்களான முத்ரா திட்டம், ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களில் பிஎஸ்பி கடன் திட்டம், புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் வளர்ச்சி திட்டம், ஸ்டாண்ட் அப் திட்டம் போன்றவைகள் இப்பயிற்சியின் மூலம் பெண்களை சென்றடைய வழி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொழில் புரிவோர்கள் தங்கள் தொழிலை முறைப்படுத்த சிறு குறு அமைச்சகத்தின் உதயம் பதிவு, சேவை வரிவு பதிவு போன்றவற்றின் மூலம் வியாபாரம் முறைப்படுத்தப்பட வேண்டியது பற்றியும், வியாபாரத்தை மேம்படுத்திட டிஜிட்டல் பண வர்த்தகம், இ காமர்ஸ் வர்த்தகம் போன்ற பண வர்த்தகம் பற்றியும், டிஜிட்டல் பண வர்த்தகத்தில் பண மோசடியை எவ்வாறு தவிர்க்கலாம் போன்றவைகளும் விவாதிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். பயிற்சிகள் தையல் கலை, மசாலா பொருட்கள் உட்பட உணவு பதப்படுத்துதல் பயிற்சி, வனப் பொருட்களான தேன், புளி, நெல்லி போன்றவற்றிலிருந்து மதிப்பூட்டும் பயிற்சி, பெட்டிக்கடை, மெஸ் போன்ற சிறு தொழில்களில் பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளதாகவும் கோயமுத்தூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி முன்னூறு பேருக்கு பயிற்சி வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சிறப்புரை ஆற்றிய சாதா நிறுவன துணைத் தலைவர் திரு ஹரிதர்சன் அவர்கள் சிட்பி வங்கியும் சாதா நிறுவனமும் இணைந்து நேடு தொண்டு நிறுவனம் மூலமாக பயிற்சியை முடித்தவர்களுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு மானியத்துடன் கூடிய கடன் வசதி ஏற்படுத்தி கொடுத்தல், சந்தைப்படுத்துதல் போன்ற வசதிகளையும் செய்து கொடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, விருதுநகர் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் தலா ஆயிரத்தி முன்னூறு பேர்கள் வீதம் ஐயாயிரத்தி இருநூறு பேர்களுக்கு பயிற்சி மற்றும் கடன் வசதியுடன் பெண் தொழில் புரிவோர்களுக்கு நாங்கள் முன்னேற்றம் என்ற திட்டத்தின் மூலம் செயல்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் தலைமை உரையாற்றிய நேடு தொண்டு நிறுவன தலைவர் திருமதி சத்யஜோதி காமராஜ் அவர்கள் தங்களது பயிற்சியோடு நின்றுவிடாமல் அவர்களுக்கு தேவையான கடன் வசதி வழங்கி அரசு மானியம் பெற்று தருவதற்கும் உறுதுணையாக இருப்பதாகவும் தெரிவித்தார். இதனால் அதிக அளவில் பெண் தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்படுகிறார்கள் எனவும் தெரிவித்தார். பயிற்சியில் இயற்கை மூலிகை மருந்துகளை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழி செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். குடும்பத்தில் பெண்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்தால்தான் கணவரையும் குழந்தைகளையும் ஆரோக்கியமானவர்களாக மாற்ற முடியும் எனவும் தெரிவித்தார். உடனே உணவே மருந்து, மருந்தே உணவு என்று வாய்மொழி கேட்க கேற்ப பெண்களும் குடும்பத்தில் உள்ளவர்களும் கம்பு, ராகி, திணை போன்ற சிறு தானியங்களை உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும், ஆரோக்கியத்தை கெடுக்கும் துரித உணவு மற்றும் ரெ ரெடிமேட் குளிர்பானங்கள் போன்றவைகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். பயிற்சியில் கலந்து கொண்ட நூறு பெண்கள் தொழில் முனைவோர்களாக மாற உள்ளதாகவும் அதற்கு இந்த பயிற்சி உறுதுணையாக இருப்பதாகவும் தெரிவித்தார். பயிற்சியின் கையேடு தமிழில் கணக்கு வழக்கு பராமரித்தல் பராமரித்தல் லாப நஷ்ட கணக்கீடு செய்தல், சந்தைப்படுத்துதல் மற்றும் மின் வாணிபம் மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாகவும் தெரிவித்தார். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவர்களை நேரடி தொண்டு நிறுவன டாக்டர் காமராஜ் உழவர் உற்பத்தி நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி திரு சசிகுமார் அவர்கள் வரவேற்று பேசினார். இறுதியாக சாதா நிறுவன கோவை கிளையின் ஒருங்கிணைப்பாளர் திரு திவாகர் அவர்கள் நன்றி தெரிவித்தார்.
பிரயோஜனம் லோன் கிடைக்கும். நம்ம வரணும்னு அட்டண்டன்ஸ் போட்டு கையெழுத்து போடுறோம்னா பிரயோஜனமே இல்லை. அவங்க என்னென்ன ஸ்கீம் சொல்லித்தரா என்ன உங்களுக்காக தான், ஒன்றும் சார்ஜ் பண்றது இல்லை, இலவசமா சொல்லி கொடுத்தோம். அதுக்கு பிறகு யார் ஃபுல்லா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த சதானும் நாங்களும் இணைஞ்சு உங்களுக்கு செய்ய முடியும். நீங்க என்ன ஏதுன்னு தெரியாம வந்து கையெழுத்து போட்டு போனா யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. அஞ்சு மணி நேரம் தான், ஒன்பது மணிக்கு வந்தா ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போயிடலாம் சாப்பாட்டுக்கு. இடையில டீ குடிக்காது பண்றதுக்கு நீங்க சாப்பாடு பண்றவங்க கொண்டு வந்துக்கோங்க, போட வேற இருந்தா வெட்டையில போய் பழகிக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அஞ்சு நாள்ல மூணு நாள் தான் இது, அதிகமா எல்லாத்தையும் கத்துக்க முடியாது. லோன் வாங்கினா அப்புறம் வேற எல்லாம் கத்துக்கலாம். அதனால இந்த பயிற்சியோட நோக்கமே வெறும் பயிற்சி கொடுக்கறது மட்டும் கிடையாது. தொடர்ந்து அவங்க ரெண்டு வருஷத்துக்கு சிற்பி மூலமாகவும் சதான் மூலமாகவும் உங்களுடைய கடன் வாங்கி கொடுத்து அது எப்படி மார்க்கெட் பண்றது, உங்க வருமானத்தை எப்படி பெருக்கிறது, இ காமர்ஸ் இன்னைக்கு எல்லாம் வாட்ஸ்அப் இந்த குரூப் மூலமா நிறைய கம்யூனிகேஷன் எல்லாம் தகவல் பரிமாற்றம் எல்லாம் இருக்கு. அதை எப்படி பயன்படுத்துறது, நம்ம சொந்தமா வாட்ஸ்அப் பேமெண்ட் இதெல்லாம் இ பேமெண்ட் ஜி பேமெண்ட் இதெல்லாம் நிறைய ஃப்ராடெல்லாம் நடக்குது. அதுல எல்லாம் மாட்டிக்கிடாம யாராவது உங்களுக்கு நம்பர் கொடுத்து உங்களுக்கு ஒரு லட்சம் விழுந்திருக்கு, அஞ்சு லட்சம் விழுந்திருக்கு, இதை உடனே லிங்க் ஓப்பன் பண்ணுங்க, அந்த மாதிரி ஏமாந்தாசுல சாதாரணமா ஒரு குழுவுக்கு எப்படி கேஷ் புக் எழுதுறது, வரவு செலவு கணக்கு எழுதுறது ரொம்ப எளிய முறையில சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் கையேடெல்லாம் கொடுத்துருக்கு. ஒரு இரநூறுவா வருது, நூறுரூவா செலவழிக்கும், பேங்க்ல இருந்து ஐநூறுரூவா எடுக்கும், அதை கொண்டு யாருக்கா பே பண்றோம் கொடுக்குறோம், அதை வாங்கினதுக்கு அதெல்லாம் எப்படி எழுதுனதெல்லாம் சொல்லி கொடுத்துட போறோம்.
லோன் தருவாங்க. நீங்க டக்குன்னு தெரிஞ்சு இந்த டைம் லைன்குள்ள கட்டணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்படியே நெக்ஸ்ட் லெவல் போயிடும். அடுத்தது உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு அடுத்த லெவல் போயிடும். ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு ட்ரைனிங் முன்னின்று ஏதாச்சும் ஒரு பிசினஸ் நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு திறமையான ஒரு ஐடியாவோட வச்சிருப்பீங்க. இந்த ரெண்டு விதமான குரூப்ஸ், ஸோ ஆஸ்பைரிங் அப்படின்னு சொல்லுவோம், புதுசாக வரவங்க அண்ட் ஆல்ரெடி வந்து.
ஏன்னா சார் இந்த மாதிரி சார் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நீங்க எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க் பண்ண முடியும்னா இருந்து டைலரிங் மிஷின் ஒர்க் பண்ணிட்டு போங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மூணு நாள்ல நம்ம கொஞ்சம் கத்துக்கிறது சிரமம், சரிங்களா? ஏன்னா வந்து டைலரிங் கத்துக்கிறதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தைக்க முடியும், ஆனா வந்து அளவு எடுத்து கட் பண்றதுலாம் வருமானு சொல்ல முடியாது. அதுவும் இல்லாம நிறைய ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ நீங்க அந்த மூணு நாளுக்கு அப்புறமா தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு பயிற்சி எடுத்துக்கங்க. அண்ட் உங்களுக்கு லோனு அதெல்லாம் கிடைக்கும். பட் இருந்தாலும் டைலரிங் பயிற்சிங்கிறது மூணு நாள் முடியாது, டெஃபினட்டா உங்களுக்கு அதிகமா தேவைப்படும், சரிங்களா? ஸோ நீங்க சாரை கூப்பிடுங்க, என்ன தேவைங்கிறது பார்க்கலாம். அதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ண முடிஞ்சா பண்ணுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய சிறுதொழில் வளர்ச்சி வங்கி என்று சொல்லப்படுகிற சிட்பி இந்த பேங்கும் சதான் புதுடெல்லியில் உள்ள அந்த நிறுவனம் இணைந்து இந்த அஞ்சு நாள் தொழில் பயிற்சியை நடத்துது. இந்த பயிற்சியின் பெயரே பெண் தொழில் முனைவோரின் வாழ்வாதார மேம்பாடு மற்றும் வளர்ச்சியின் கீழ் திறன் மேம்பாடு, we lead அப்படின்னு என்ற திட்டத்தின் கீழ் இந்த அஞ்சு நாள் பயிற்சியை ரெண்டு நிறுவனம் இணைந்து நடத்துறாங்க. இதை நடத்துறது வந்து கோயம்புத்தூர்ல நேடு தொண்டு நிறுவனம், அதனுடைய இயக்குநராக நான் டாக்டர் காமராஜ் இருக்கிறேன். இந்த பயிற்சியின் நோக்கமே முதல் ரெண்டு நாள் அவங்களுக்கு ஒரு தொழில் முனைவோரா எப்படி செயல்பட முடியும், என்ன தொழிலை செயல்படுறது, அதை எப்படி செயல்படுத்தணும், அதை எப்படி முறைப்படுத்துறது, அதை எப்படி மேம்படுத்துறது அப்படிங்கிற ரெண்டு நாள் பயிற்சி எடுக்கிறாங்க. அடுத்த மூணு நாள் அவங்க இந்த பயிற்சி வந்து டெய்லரிங், அவங்க தையல் க-, தையல் கலையில எப்படி ஒரு தொழில் நிபுணரா மாற முடியும், நாலு பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு இதுல பண்ண முடியுமா அப்படிங்கிற அந்த பயிற்சி. இந்த பயிற்சியோட அஞ்சு நாள் நிக்காம இந்த சதான அமைப்பு என்ன செய்ய போறாங்கன்னா, அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு பயிற்சி முடிச்சதுல இருந்து அவங்கள வங்கி கூட்டு போய் அரசு சார்ந்த திட்டங்கள், அரசு திட்டங்களை இவங்க எடுத்து எப்படி செய்ய முடியும், அதை மக்கள்கிட்ட எப்படி எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு வருஷம் தொடர்ந்து நம்ம லோக்கலா கோயம்புத்தூர் நேடு நிறுவனத்தோட இணைந்து மக்களுக்கு பிரயோஜனம் வர மாதிரி இதை செயல்படுத்த போறாங்க. அதுக்காகத்தான் இந்த பயிற்சி நடத்துது. இதுல திரளா குறிப்பா மகளிர் சுய உதவி குழுக்கள் நேட ஆரம்பிச்சிருந்த டாக்டர் காமராஜ் உழவர் உற்பத்தி நிறுவனம், அதுல இருக்க இருக்கிற மகளிர் குழுக்களும் நேடு தொண்டு இருக்கிற மகளிர் குழுக்களும் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு பேர் இந்த அஞ்சு நாள் பயிற்சிக்கு வந்திருக்காங்க. இந்த நூறு நாள் பயிற்சியில அவங்களுக்கு ஒரு சாதாரணமா வரவு செலவு கணக்கு புத்தகத்தை எப்படி பராமரிக்கிறது, அதை எப்படி தினசரி லாப நோக்க கணக்கு பண்ண முடியும், அவங்க அரசாங்கத்துல என்னென்ன அனுமதி வாங்கணும், உதாரணத்துக்கு ஜிஎஸ்டி சேவை வரி எப்படி பதிவு பண்ணணும், அது சிறு மற்றும் குறு தொழில் அமைச்சகத்தின் கீழே அவங்க எப்படி பதிவு செய்யணும் அப்படிங்கிற முறையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி கம் தொழில்நுட்பத்துல எப்படி அவங்க இ காமர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தொழிலை இதை விரிவுபடுத்தி அவங்க வருமானத்தை பெருக்க முடியும், டிஜிட்டல் பேமெண்ட் பண பரிப்ப பர- பண ப- பரிவர்த்தத்தை எப்படி அஹ், இன்னைக்கு டிஜிட்டல் பேமெண்ட் மூலமா பண்ண முடியும், இன்னைக்கு நடக்கிற ஃப்ராடுல இருந்து எப்படியெல்லாம் ஏமாற்றப்படுகிறார்கள், அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது, நம்ம பணம் வீணா போகாம இருந்து எப்படி காப்பாற்றப்படணும், தேவையில்லாம யார்ட்டையும் தன்னுடைய பாஸ்வேர்டை சொல்லக்கூடாது, வங்கி விவரங்களை சொல்லக்கூடாது, உங்களுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் விழுந்திருக்கு உடனே இந்த லிங்கை ஓப்பன் பண்ணுங்கன்னா அதை நம்ம தொடக்கூடாது, அந்த மாதிரி விவரங்கள்லாம் சொல்லி கொடுத்து அவங்களுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்காக தான் இந்த அஞ்சு நாள் பயிற்சியை மேற்கொண்டு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
எந்த மாதிரியான பயிற்சிகள்?
இது உங்களுக்கு ஒண்ணு வந்து டெய்லரிங், தையல் கலையில ஒன்று சொல்லி கொடுத்தோம். ரெண்டாவது ஃபுட் ப்ராசஸிங், உணவு பதப்படுத்தல், மசாலா அது பண்ணு, அது மாதிரி அது நூறு பேருக்கு தனியாக பயிற்சி நடத்துறோம். மூணாவது பயிற்சி வந்து மலைவாழ் மக்களுக்கு மலையில கிடைக்கக்கூடிய தேன், புளி, நெல்லி இதெல்லாம் மதிப்பூட்டக்கூடிய பொருட்களை எப்படி தயார் பண்ணி அவங்களோட வாழ்- வாழ்வாதாரத்தை மேற்க மேம்படுத்துறதுக்கு எப்படி, அதுக்கும் இந்த பிரதானம் சிட்பியும் சேர்ந்து அஞ்சு நாள் பயிற்சியை கொடுக்காங்க. கடைசியா சின்ன சின்ன பெட்டி கடை, சின்ன கடை, கேண்டீனு, மெஸ்ஸு இந்த மாதிரி ஆஹ், எப்படி கா- ஆரம்பிச்சு வழி நடத்துறது, அதுக்கு முத்ரா ஸ்கீமு, கவர்மெண்டோடைய நீட் ஸ்கீமு அப்படின்னு நிறைய அம்பேத்கர் ஸ்கீமு, நிறைய திட்டங்கள் முத்ரா, அதனால அந்த மாதிரி திட்டங்கள்லாம் எப்படி ஒரு வங்கியில போய் திட்ட அறிக்கை தயார் செஞ்சு அவங்க மார்க்கெட்டிங் அதிகம் பண்ணி வருமானம் பண்றதுக்கு இந்த பயிற்சி மூலமா சொல்லி கொடுக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நேர்த்துணூர் மட்டும்தான் அவங்க நடத்துறாங்க, வேற எங்கேயும் நடத்தல. கிட்டத்தட்ட பதிமூணு பேட்ச் கோயம்புத்தூர்ல ஆயிரத்தி முந்நூறு பேரை ட்ரெயின் பண்ண போறோம். அதுல பாதி பேர் ஏற்கனவே ஒரு வருஷம் ஆரம்பிச்சவங்க, பாதி பேர் புதுசா ஆரம்பிச்சவங்க, ரெண்டு பேருக்கும் சேர்த்து இந்த பயிற்சி கொடுப்போம்.